ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் சிந்திக்க போகிறோம். ராகு பகவான், கேது பகவான் இரண்டு கிரகங்களுமே ஒரே நாளில்தான் பெயர்ச்சியாகும். அவர்களுடைய இயக்கங்கள் நேர் ஒன் எயிட்டி டிகிரியில இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னா மற்ற கிரகங்கள் பிரதட்சணமாக இயங்கும். ஆனால் இந்த ராகு கேது கிரகங்கள் அப்பிரதட்சணமாக இயங்கும். நம்ம ரொம்ப இன்னைக்கு இளைஞர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். இந்த ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இயங்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்கள். இந்த பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு நிகழ்கின்றது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பிரவேசிக்கின்றார். இந்த பிரவேசமானது ஒன்னரை ஆண்டு காலங்கள். ஒவ்வொரு ராசியிலும் ராகு கேது ஒன்னரை ஆண்டு காலங்கள் அந்த ராசியில தங்குறார். இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை, முக்கியமான ஒரு சிந்தனையை பக்த கொடிகள் அவசியம் சிந்தனை பண்ணுங்க. இவைகள் முற்றிலுமாக பொது பலன்கள். அதே போல ராகு பகவானுடைய உச்ச வீடு அப்படிங்கிறதையும் நீச்ச வீடு அப்படிங்கிறதையும் கேது பகவானுடைய உச்ச வீடு நீச்ச வீடு என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது ராகு கேது பகவான்களுடைய இயக்கங்கள் எந்த அளவுக்கு நமக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் என்பதை நாம் சிந்திக்க முடிகின்றது. இந்த ராகு கேதுக்கள் ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்தில பலவிதமான மிராக்கிள்ஸ் நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் மேஜிக் பிளானட்ஸ் என்று நடைமுறை ஜோதிடர்களால் வர்ணிக்கக்கூடிய ராகு கேதுக்கள் எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்பதை நாம் சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சிந்திச்சாலும், மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் பலவிதமான தீய விளைவுகளில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள எந்தெந்த பிரார்த்தனைகள் எந்தெந்த ராசி பக்த கோடிகளுக்கு உதவியாக இருக்க போகின்றது என்ற தெளிவான கருத்துக்களையும் பலவிதமான ஆன்மீக ரீதியான அனுபவ ரீதியான பாரம்பரியமான சூக்ஷ்மங்களையும் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக விளக்கியுள்ளோம். முழுமையாக பார்த்து பயன் பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ராகு கேது பெயர்ச்சி பலன்களை நாம் சிந்திக்க போறோம். மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன் எந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது அப்படின்னு நாம் சிந்திக்கலாம். இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ராகு கேது பெயர்ச்சியானது நடைபெறது. அதற்கான ஒரு விரிவான விளக்கங்களை நமது பதிவில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்துட்டு இந்த ராசி பலன்களை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மேலும் தெளிவான விளக்கங்களை நீங்கள் பெறலாம். மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ராகு பகவான் லாபஸ்தானத்தை நோக்கி பயணிக்கின்றார். கேது பகவான் பஞ்சமஸ்தானத்தை சஞ்சரிக்கின்றார். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ராகு பகவானால அபரிமிதமான அனுகூலங்களையும் மாற்றங்களையும் பெறக்கூடிய அமைப்பு காணப்படுறது. அதுல குறிப்பாக பனிரெண்டு ராசிகள்ல அபரிமிதமான அனுகூலங்களை ராகு பகவான் மூலம் பெறக்கூடிய பக்த கொடிகள் மேஷ ராசியை சார்ந்தவர்கள். மூன்று ஆறு பதினொன்றாவது ஸ்தானங்கள்ல அபரிமிதமான அனுகூலங்களை கொடுக்கும். அந்த விதத்தில லாபஸ்தானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறார். பொருளாதாரத்துல கடந்த காலத்துல இருந்த பலவிதமான இடர்பாடுகள் விலகப் போறது, எதிர்பாராத நன்மைகள் கிடைக்க போறது. இந்த ராகு கேது கிரகங்கள் மேஜிக் பிளானட்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுறது. உங்களது ஜனனகால ஜாதகத்தையும் நாம் சிந்தித்து செயல்படும் பொழுது ராகு பகவானுடைய உயர்வை நீங்கள் மேலும் பிரத்யட்சமாக பெற முடியும். கேது பகவான் பஞ்சமஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. சில சமயங்கள்ல நாம் சாதாரண உணவை சாப்பிட்டால் கூட அது நமக்கு ஒத்துக்காம போறது. சில சமயங்கள்ல வெளியூர் பயணங்கள்ல முகம் தெரியாத இடங்கள்ல எந்த உணவை சாப்பிட்டாலும் அது செரிக்கிறது. இதற்கும் கிரகங்களுடைய கோச்சார அமைப்புகளுக்கும் நிறைய தொடர்புகள் காணப்படுறது. ஆகையினாலே பஞ்சமஸ்தானத்தை நோக்கி கேது பகவான் பயணிக்கும் பொழுது சுத்தமான ஆரோக்கியமான உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. உணவு பழக்க வழக்கங்கள், சில பக்த கொடிகள் வேலை கடுமையாக இருக்கு அப்படின்னு குடிநீர் குடிப்பதை கூட மறந்து விடுகிறார்கள். சரியான நேரத்திற்கு உண்ண நேரம் இல்லை அப்படின்னு லேட்டாக சாப்பிட்றாங்க. இவைகளை எல்லாம் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். குறிப்பாக ஒரு நாற்பத்தைந்து வயதை தாண்டியவர்கள் சரியான நேரத்திற்கு சரியான உணவு பழக்க வழக்கங்களுக்கு நாம் சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. இந்த பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவானுடைய இயக்கத்திற்கும் இன்றைய மருத்துவர்கள் கூறக்கூடிய உணவு ரீதியான கட்டுப்பாடுகளுக்கும் நிறைய தொடர்புகள் இருப்பதை ஜோதிட வல்லுநர்கள் சிந்தித்து வருகிறார்கள். ஆகையினால் மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு ராகு பகவானுடைய ஏற்றங்கள் உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுத்தாலும் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவானுடைய சிந்தனையின் மூலம் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. குலதெய்வ தரிசனம் செய்வது, குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெறுவது, குலதெய்வத்தினுடைய பிரசாதங்களை வீட்டில் மஞ்சள் பையில் வைத்து வழிபடுவது, குலதெய்வத்தினுடைய திருநாமாவை தினந்தோறும் உச்சரிப்பது, இவைகளெல்லாம் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். விநாயகப் பெருமான் வழிபாடு செய்வது, வீடுகளில் சாம்பிராணி போடும் பொழுது தர்பையை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு தர்பை வந்து கிராமப்புறங்களில் கிடைக்கும். நகரங்களில் இருக்கக்கூடியவர்கள் நாட்டு மருந்து கடைகளில் தர்பை கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி ஒரு சின்ன சின்னதாக க கத்திரிக்கோலால் கட் பண்ணி ஒரு பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. சாம்பிராணி நம்ம போடும் பொழுது இந்த தர்பையினுடைய துகள்கள் இருக்கு இல்லையா, அதை அதையும் கொஞ்சம் போட்டு நீங்கள் தூபம் காட்டும் பொழுது கேது பகவானுடைய தீட்சண்யங்களை நீங்கள் பெறலாம். இது வந்து ரொம்ப ஒரு அபரிமிதமான ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடியது. எளிமையான நடைமுறைப்படுத்தக்கூடிய பரிகாரங்கள் பக்த கொடிகளுக்கு வழங்கி வருகின்றோம். நீங்கள் அனுகூலத்தை பெற வேண்டும் என்பது மட்டுமே எங்களது குறிக்கோள். விநாயகர் பெருமான் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, விநாயகர் அகவல் பாராயணம் செய்வது, மாணவ செல்வங்கள் கல்வியில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது, இவைகளோடு உணவு பழக்க வழக்கங்களையும் நீங்கள் திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். நமது சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்தில் மட்டுமே காணக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற இறையாற்றலை கொடுக்கக்கூடிய அபய ராகு அனுக்கிரக கேதுவை தியானிப்பது, வழிபடுவது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பூஜையில் கலந்து கொண்டு உங்களது பிரார்த்தனைகள் வெற்றி அடைய பிரார்த்திப்போம். நல்வாழ்த்துக்கள். நமஹ. இருபத்தாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வாக்கிய பஞ்சாங்கம் ரீதியாக ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சியானது நடைபெறுகின்றது. நமது சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்திலே அபயராகு அனுக்கிரக கேதுவினுடைய அனுகிரகத்தை பல ஆண்டு காலமாக பல பக்த கோடிகள் சிந்தித்து வருகின்றார்கள். அபயராகு அனுகிரக கேது என்ற இறைவனது தனிப்பெரும் கருணை உலகிலேயே நமது ஆலயத்தில் மட்டுமே காணப்படுகின்றது. இவைகளை பேட்டன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஆலயத்தில் காலை முதல் மூல மந்திர பிரார்த்தனைகள் நடைபெறது. மதியம் ஒரு மணிக்கு பிறகு துர்கா கணபதி ஹோமம், ராகு பகவான் கேது பகவான் சாந்தி ஹோமங்கள், நவக்கிரக ஹோமங்கள், அபய ராகு அனுக்கிரக கேதுவுக்கான விசேஷ யாக வேள்விகள், சர்ப சாந்தி போன்ற வைபவங்கள் நடைபெறது. இந்த வேள்வியினுடைய நிறைவில பக்த கொடிகளுக்கு அருள் பிரசாதம், அன்ன பிரசாதத்தோடு அபயராகு அனுக்கிரக கேதுவினுடைய அருளை கொடுக்கக்கூடிய ஒன்னரை ஆண்டு காலங்கள் உங்களோடு பலன் அளிக்கக்கூடிய சர்ப யோக ரட்சா வழங்கப்படுகின்றது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள். வெளியூர் பக்த கோடிகள், வெளிநாட்டு பக்த கோடிகள் கீழே இருக்கக்கூடிய eight three triple zero five double four double nine WhatsApp எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களது தகவல்களை தெரிவித்து வெற்றி பெறுங்கள். இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அனுகூலங்கள் ஏற்பட போறதோ அப்படிங்கிறத சிந்திக்க போறோம். ராகு பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மேஷம், கன்னி, தனுசு. கேது பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், துலாம், மீனம். பரிகார ராசிகள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு பகவானால் பரிகாரம் செய்யக்கூடிய ராசியை சார்ந்தவர்கள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். கேது பகவானால் பிரதிகூலத்தை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். மேலும் விரிவான ராசி பலனுக்கு நமது bhairav guruji யூடியூப் சேனலை பாருங்கள்.